வீடலால வாயிலாய். பழைய புக்கில் பக்கமும் 48, பதிகம் 48. புது புக் வச்சிருக்கிறவங்க பதிகம் 48வது பதிகம். இந்த பண் வந்து இது ஆன் பண்ணிட்டீங்களா? இந்த பண் வந்து கௌசிகம் அப்படின்னு ஒரு பண். ஒரு அதிர்வலைகள் நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை ஏற்படுத்துகிற ஒரு பண் என்று சொல்வார்கள். இன்னொன்று, பகையை மாற்றி நமக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு பண் வந்து கௌசிக பண். மதுரையில் வந்து திருஞான சம்பந்தர் அனல்வாதம் குரல்வாதம் இதெல்லாம் ஈடுபட்டு வெற்றி பெற்றார் இல்லையா? அங்கே அவர் பாடிய பெரும்பாலான பதிகங்கள் கௌசிக பண்ணிலே அமைஞ்சது. அதில் ஒன்றுதான் இந்த பதிகம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதனுடைய பன்முறை பாராயண முறை ரெண்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைய வகுப்பில் நம்ம பாராயண முறையை பார்ப்போம். பாருங்களேன், ஒரு பாட்டு நான் பாடி காட்டுறேன். வீடலால வாயிலாய் விழுமியார்கள் நின்கழல் பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே காடலால வாயிலாய் கபாலி நீள் கடிம்மதில் கூடலால வாயிலாய் குலாயதென்ன கொள்கையே தக்கிட்ட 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 தான். அருமையான ஒரு மெட்டு பண்ணலாமா? வீடலால வாயிலாய் விழுமியார்கள் நின்கழல்
வீடலாய வாயிலாய் விழுமியார்கள் நின்கழல்.
தாளம் பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே
பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே.
காடலால வாயிலாய் கபாலி நீர் கடிம்மதில்
காடலால வாயிலாய் கபாலினி கழிமதில்.
கூடலால வாயிலாய் குலாயதென்ன கொள்கையே
கூடலால வாயிலாய் குலாயதென்ன கொள்கையே.
பட்டி சைந்த அல்குலால் பாவையாளொர் பாகமாம்
பட்டி சைந்த அல்குலாய் பாவையாளோ பாகமா.
ஒட்டிசைந்ததன்றியும் உச்சியால் ஒருத்தியாய்
ஒட்டி சைந்த தன்றியும் உச்சியாளொருத்தியா.
கொட்டிசைந்த ஆடலாய் கூடலாலவா இலாய்
பொட்டிசைந்த ஆடலாய் கூடலாய வாயிலாய்.
எட்டிசைந்த மூர்த்தியாய் இருந்த வாரிதென்னையே
எட்டிசைந்த மூர்த்தியாயிருந்த வாரிதென்னையே.
குற்றம் நீ குணங்கள் நீ வாயிலாய்.
குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய்.
சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு சோதி நீ.
சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு சோதி நீ.
கற்ற நூல் கருத்தும் நீ அறுத்தம் இன்ப என்றிவை.
கற்ற நூற்கருத்தும் நீ அருத்தம் இன்பம் என்றிவை.
முற்றும் நீ முகழ்ந்து முன்முறைப்பதன் முகம்மனே.
முற்றும் நீ புகழ்ந்து முன்னுரைப்பதன் முகம்மனே.
முதிரு நீர்ச்சடை முடி முதல்வ நீ முழங்கழல்.
முதிரும் நீச்சடை முடி முதல்வனி முழங்கழல்.
அதிர வீசியாடுவாய் அழகன் நீ புயங்கன் நீ.
அதிர வீசி ஆடுவாய் அழகன் நீ புயங்கன் நீ.
மதுரன் நீ மணாளன் நீ மதுரையால வாயிலாய்.
மதுர நீ மணாள நீ மதுரையால வாயிலாய்.
சதுரன் நீ சதுர்முகன் கபாலமேந்து சம்புவே.
சதுர நீ சதுர்முகன் கபாலமேந்து சம்புவே.
கோலமாய நீழ்மதில் கூடலால வாயிலாய்.
கோலமாய நீழ்மதில் கூடலால வாயிலாய்.
பாலனாய தொண்டு செய்து பண்டும் என்றும் உன்னையே.
பாலனாய தொண்டு செய்து பண்டும் இன்று முன்னையே.
நீலமாய கண்டனே நின்னையன்றி நித்தலும்.
நீலமாய கண்டனே நின்னையன்றி நித்தலும்.
சீலமாய சிந்தையில் தேர்வதில்லை தேவரே.
சீலமாய சிந்தையில் தேர்வதில்லை தேவரே.
பொன் தயங்கிலங்கொளின் நலங்குளிர்ந்த புன்சடை.
பொன்தயங்கிலங்கொழிந்த நலங்குளிர்ந்த புன்சடை.
பின் தயங்க ஆடுவாய் பிஞ்ஞகா பிறப்பிலி. திருத்திக்கணும், பிறப்பிலி. பின் தயங்க ஆடுவாய் பிஞ்ஞகா பிறப்பிலி.
ஆடுவாய் பிஞ்சகா பிறப்பிலி.
கொன்றையம் முடியினாய் கூடலால வாயிலாய்.
கொன்றையம் முடியினாய் கூடலால வாயிலாய்.
நின்றயங்கியாடலே நினைப்பதே நியமமே.
நின்றயங்கியாடலே நினைப்பதே நியமமே.
ஆதியந்தமாயினாய் ஆலவாய் அண்ணலே.
ஆதி அந்தமாயினாய் ஆலவாயில் அண்ணலே.
ஹஸ்கி வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஹா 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 அப்படி அந்த மாதிரியே வரணும். அதான் கௌசிகத்தினுடைய பேஸ் வாய்ஸ். அந்த பேஸ் வாய்ஸ்லேயே பாடுங்க பாருங்க. ஆதி அந்தமாயினாய் ஆலவாயில் அண்ணலே.
ஆதி அந்தமாயினாய் ஆலவாயில் அண்ணலே.
சோதி அந்தமாயினாய் சோதியுள்ளோர் சோதியாய்.
சோதி அந்தமாயினாய் சோதியுள்ளோ சோதியாய்.
கீதம் வந்த வாய்மையால் கிளர்ந்தருக்கினாக்கலால்.
கீதம் வந்த வாய்மையால் கிளர்ந்தருக்கினாக்கலால்.
ஓதி வந்த வாய்மையால் உணர்ந்துரைக்கலாகுமே.
ஓதி வந்த வாய்மையால் உணர்ந்துரைக்கலாகுமே.
கரையில் அங்கு கண்டனே கருத்திலா கருங்கடல்.
கரையிலங்கு கண்டனே கருத்திலா கருங்கடல்.
துறையில் அங்கை மன்னனை தோழடர ஊன்றினாய்.
துறையிலங்கை மன்னனை தோழடர ஊன்றினாய்.
மறையில் அங்கு பாடலாய் மதுரையால வாயிலாய்.
மறையிலங்கு பாடலாய் மதுரையால வாயிலாய்.
நிறையில் அங்கு நெஞ்சினால் நினைப்பதே நியமமே.
நிறையிலங்கு நெஞ்சினால் நினைப்பதே நியமமே.
தாவணம் விடையினாய் தலைமையாக நாள்தோறும்.
தாவணம் விடையினாய் தலைமையாக நாடொறும்.
கோவணம் உடையினாய் கூடலால வாயிலாய்.
கோவணம் உடையினாய் கூடலால வாயிலாய்.
தீவனம் மலர் மிசை திசை முகனும் மாலும் நின்.
தீவனம் மலர் மிசை திசைமுகனும் மாலுமின்.
தூவணம் மழக்கிலார் துளக்கமெய்துவார்களோ.
தூவணம் மழக்கிலார் துளக்கமெய்துவார்களோ.
தேற்றமில் வினை தொழில் தேரரும் சமணரும்.
தேற்றமில் வினை தொழில் தேரரும் சமணரும்.
போற்றிசைத்து நின்கழல் புகழ்ந்து புண்ணியம் கொள்ளார்.
போற்றிசைத்து நின்கழல் புகழ்ந்து புண்ணியம் கொள்ளார்.
கூற்றுதைத்த தாளினாய் கூடலால வாயிலாய்.
கூற்றுதைத்த தாளினாய் கூடலால வாயிலாய்.
நாற்றிசைக்கும் மூர்த்தியாகி நின்றதென்ன நன்மையே.
நாற்றிசைக்கும் மூர்த்தியாகி நின்றதென்ன நன்மையே.
போய நீர் வளம் கொள்ளும் பொறுபுணர் புகலியான்.
போய நீர் வளங்கொழும் பொறுபுணர்
பாயகள் விஞான சம்பந்த நல்ல பண்பினால்.
பாய கேள்வி ஞான சம்பந்த நல்ல பண்பினால்.
ஆய சொல்லின் மாலை கொண்டு ஆலவாயில் அண்ணலை.
ஆய சொல்லின் மாலை கொண்டு ஆலவாயில் அண்ணலை.
தீய தீர எண்ணுவார்கள் சிந்தையாவர் தேவரே.
தீய தீர எண்ணுவார்கள் சிந்தையாவர் தேவரே.
அப்படி இப்படி ஒரு மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி இருக்கு பாருங்க பாட்டு. ஏன்னா இது வந்து ஞானசம்பந்த பெருமான் மதுரையில அவங்களெல்லாம் எதிர்த்து வெற்றி பெற வேண்டும் என்று பாடினார். தக்கிட்ட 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 தா. அந்த தக்கிட்டங்கிறது தான் போர்ப்பறை. போர்ப்பறை கொட்டுறாங்க இல்லையா, அது வந்து என்னது? தக்கிட்ட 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 தக்கிட்டன்னு போகும். தக்கதிமிங்கிறது இசைப்பறை. தக்க திம்மி தக்க ஜொன்னு தக்க திம்மி தக்க ஜொன்னு இசைப்பறை. அது தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட அது பரத நடை. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட அப்படிங்கிறது பரதத்துக்குரியது. தக்கிட்ட தக்க திம்மி தக்கிட்ட தக்க.